அரசு போக்குவரத்து கழக ஓய்வு ஊதியர்களின் ஒன்பது ஆண்டு காலமாக அகவிலை படியை உயர்த்தி வழங்கிட கோரி காஞ்சிபுரம் பணிமனை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் உள்புறம் அமைந்துள்ள பணிமனை முன்பு அரசு போக்குவரத்து ஓய்வு ஊதியர் நல மீட்பு சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் திருவள்ளூர் மண்டலத்திற்கு உட்பட்ட ஓய்வு ஊதியர்கள் இதில் கலந்து கொண்டனர். மண்டல தலைவர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் கஜேந்திரன், ஒருங்கிணைந்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன், செங்கை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராமன், திருவள்ளூர் மாவட்ட ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மண்டல செயலாளர் துளுக்கானம் வரவேற்புரை ஆற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் லோகநாதன், மாநில பொது ஆலோசகர் ஆரோக்கியராஜ், தலைமை நிலைய செயலாளர் தேவதாஸ், மாநில துணை பொதுச் செயலாளர் ஜீவானந்தம் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். விழா பேருரையாக மாநில தலைவர் கதிரேசன் சிறப்புரையாற்றினார். இதில் போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பதினேழு மாதங்களாக நிறுத்தம் செய்யப்பட்ட அகவிலைப்படி உயர்வினை நீதிமன்ற உத்தரவின்படி உடனடியாக வழங்கிட வேண்டும். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஓய்வு கால பல ப-, பண பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு சேர்ந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேற்படி கோரிக்கையை அரசு உடனடியாக நிறைவேற்றப்பட்டால் பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுமார் முப்பதாயிரம் பேர் பங்கு பெறும் மாநில தழுவிய மாபெரும் அரை நிர்வாண போராட்டம் சென்னையில் நடத்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் மண்டல துணைத் தலைவர் சம்பந்தம் நன்றிகளை தெரிவித்தார்.
இந்த இவ்வளவு பெரிய ஒரு அனைத்து அதிகாரிகளையும் அனைத்து அரசு அலுவலர்களையும் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த தொழிலாளர்களின் வாழ் இரவு பகல் பாராமல் அனைவருக்கும் ஆலோசகராக இருந்து வழி நடத்துகின்ற பொது ஆலோசகர் அவர்கள் இந்த ஒவ்வொரு நாளும் யாரும் கவலைப்பட சேலம் மண்டல தலைமை நிலைய செயலாளர் அன்பு சகோதரர் எம் தேவதாஸ் அவர்களே, இரவு பகல் பாராமல் இதற்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிற எங்களுடைய மண்டல பொருளாளர் அன்பு சகோதரர் ஜீவானந்தம் அவர்களே, சங்கதியை சொல்ல தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மண்டலமாக சென்று தொழிலாளர்களுக்கு விளக்கி விளக்கி நமக்கு சொல்ல காத்துக் கொண்டிருக்கும் விழா பேருரையாற்ற வந்திருக்கும் என் எஸ் எம் சம்பந்தம் அவர்களே, இந்த விழாவில் கண்டிப்பாக போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு விடிவெள்ளி கிடைக்கும் என்ற உண்மையோ நம்முடைய வெங்கடேசன் உடனடியாக போட்டோ எடுத்து அனைத்து மண்டலங்களுக்கும் அனுப்பிவிடுவார். அன்பிற்குரிய நண்பர் வெங்கடேசன் அவர்களே, அன்புள்ள அப்துல் அஜீஸ் அவர்களே அவர்களே ஜெயபாலன் அவர்களே, கேசவன் மன்ற துணைத் தலைவர் அவர்களே, திருநாவுக்கரசு.